வினா எழுத்துக்கள். வினா பொருளை தரும் எழுத்துக்களுக்கு வினா எழுத்துக்கள் என்று பெயர். வினா எழுத்துக்கள் சொல்லின் முதலிலும் சொல்லின் இறுதியிலும் சொல்லின் முதலிலும் இறுதியிலும் இடம்பெறும். ஏ, யா, ஆ, ஓ, ஏ ஆகிய ஐந்தும் வினா எழுத்துக்கள். அதிக வினாக்களை கேட்க பயன்படும் வினா எழுத்து ஆ. சொல்லுக்கு அழுத்தம் தரும் எழுத்து ஏ. மொழியின் முதலில் வருபவை ஏ, யா. எங்கு, யாருக்கு. மொழியின் இறுதியில் வருபவை அ, ஓ. பேசலாமா, தெரியுமோ. மொழியின் முதலிலும் இறுதியிலும் வருவது ஏ. ஏன், நீதானே. அகவினா. வினா எழுத்துக்கள் சொல்லின் அகத்தே இருந்து வினா பொருளை தருமானால் அது அகவினா எனப்படும். எது, யார், ஏன். இச்சொற்களில் உள்ள வினா எழுத்தை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது. புறவினா. வினா எழுத்துக்கள் சொல்லின் புறத்தே வந்து வினா பொருளை தருமானால் அது புறவினா எனப்படும். அவனா, வருவானோ. இச்சொற்களில் உள்ள ஆ, ஓ ஆகிய வினா எழுத்துக்களை நீக்கினாலும் புற எழுத்துக்கள் பொருள் தரும்.